வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் பகுதியில் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலருடன் மூன்று பேர் கைது. யாழ்ப்பாணம் நூலகத்தை எரித்து ரணில் துண்டு பிரசுரம் விநியோகம். அரசியல்வாதிகள் தொடர்பில் தமிழ் மக்களை எச்சரிக்கும் நாமல். பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு, விசாரணைகளில் வெளியான அதிர்ச்சி தகவல். சர்வதேச நாணய நிதிய கடன் குறித்து மகிழ்ச்சி அடைய முடியாது ரோஹித. யாழில் ஊடகவியலாளர் வீட்டின் மீது தாக்குதல், விசாரணைகள் தீவிரம். யாழில் வன்முறை குழு அட்டகாசம், நகை மற்றும் பணம் கொள்ளை. சந்திரிகாவின் வீட்டில் ரகசியமாக நுழைந்த இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிளிநொச்சியில் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலருடன் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஏனையின் வீதி கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி படையினரின் இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பதிமூன்றாம் திகதி நேற்றிரவு எட்டு மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்தவர்களை சோதனைக்குட்படுத்திய போது ஒரு மில்லியன் அமெரிக்க டாலரும் இந்த டாலரை மாற்றுவதற்கான சான்று பொருட்களுடனும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் நேற்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியினரால் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இந்த துண்டு பிரசுரங்கள் நாட்டை கட்டியெழுப்புவது எவ்வாறு என மக்களுக்கு தெளிவுபடுத்தும் நோக்கில் விநியோகிக்கப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரா கருத்து தெரிவிக்கையில், ranil wickremesinghe தான் யாழ்ப்பாண நூலகத்தை எரித்தார். அதன் காரணமாகத்தான் தமிழ் மக்கள் பாதி திசையை நோக்கி தள்ளப்பட்டார்கள். ranil wickremesinghe வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க வைத்தார். உணர்வு சார்ந்த அரசியலை முன்னெடுத்து அரசியல் இருப்புகளை தக்க வைத்து அரசியல்வாதிகளுக்கு இலகுவான ஒன்று. இம்முறை உணர்வு சார்ந்த அரசியலை தவிர்த்து அறிவு சார்ந்த அரசியலை செயல்படுத்துவது தமிழ் சிங்களம் ஆகிய இரண்டு இனங்களுக்கும் தேவையான ஒன்று என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக திடீரென தமது கொள்கைகளை மாற்றும் அரசியல்வாதிகள் குறித்து தமிழ் மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கும் தமிழ் மக்களுக்கும் இந்த எச்சரிக்கையை விடுப்பதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆரம்பம் முதலே ஆதரவளித்து வரும் கட்சிகளையும் அதன் எதிர்த்த கட்சிகளையும் தமிழ் மக்கள் நம்பலாம். எனினும் தேர்தலுக்காக தமது கொள்கைகளை மாற்றிக்கொள்பவர்கள் தற்போது களத்தில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பதற்கு ஆதரவளித்து அதே அரசியல் கட்சிகள் தற்போது மாறிவிட்டதாகவும் இதுவும் இந்த கட்சிகளின் இரட்டை வேடத்திற்கு சான்றாகும் என்றும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்னவின் வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்ட சம்பவம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினராலேயே திட்டமிடப்பட்டது என்று தெரிய வந்துள்ளது.
உத்திக பிரேமரத்னவின் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரின் உதவியுடன் இதனை ஏற்பாடு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் பதினேழாம் திகதியன்று பிரேமரத்ன அனுராதபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் இரவு பத்து முப்பத்தி ஐந்து மணியளவில் திரும்பிய உடனேயே அடையாளம் தெரியாத ஆயுததாரிகள் குழு ஒன்று அவரது கார் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தியது என்றும் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் காயமின்றி உயிர் தப்பினார் என்றும் முறையிடப்பட்டிருந்தது. இதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதியன்று Srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து உத்திக்க விலகினார். அத்துடன் அவர் அரசியல் தஞ்சம் கோரி கனடாவுக்கு சென்று விட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் கனடாவில் தங்கியிருக்கும் அவர் இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். தாம் கனடாவில் வேலை விசாவை எதிர்பார்ப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தொடர்பில் மகிழ்ச்சி அடைய முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியமும் இலங்கைக்கு கடனையே வழங்குகின்றது எனவும் கடன் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சி அடைய முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். Srilanka பொதுஜன பெரமுனவின் தலைமையக காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாடு ஓரளவு ஸ்திரத்தன்மையை எட்டியுள்ளது. தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படுவதனை எதிர்பார்ப்பதாகவும் தோற்றாலும் வெற்றி பெற்றாலும் உரிய நேரத்தில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். அதுவே ஜனநாயகத்தின் நல்ல அடையாளம். சர்வதேச நாணய நிதிய கடனை கொண்டு உள்நாட்டு வருமானங்களை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் ஊடகவியலாளரின் வீட்டின் மீது இனந்தெரியாத நபர்கள் புகுந்து உடைமைகளுக்கு தீ வைத்து வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பாக நான்கு காவல்துறை குழுக்கள் விசேடமாக அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டுள்ளது. அச்சுவேலி பத்தமேனி காளிகோவில் பகுதியிலுள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது நேற்று அதிகாலை பனிரெண்டு பதினைந்து மணியளவில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்து ஐந்து பேர் கொண்ட வன்முறை கும்பல் தாக்குதலை நடாத்தியிருந்தது. இதன்போது வீட்டிற்கு வெளியே இருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆயுதங்களால் தாக்கப்பட்டதுடன் தீ வைத்தும் கொளுத்தப்பட்டிருந்தது. திருநங்கைகளை தவறாக சித்தரிக்காதே என அச்சிடப்பட்டு துண்டு பிரசுரங்கள் தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்த வீட்டில் போடப்பட்டிருந்தது. தாக்குதலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினரின் தடயவியல் பிரிவினர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து தடயங்களை சேகரித்திருந்தனர். அத்துடன் காவல்துறை விசேட கைரேகை நிபுணர்கள் பொருட்கள் மற்றும் வாகனங்களை எரிக்க பயன்படுத்திய பெட்ரோல் கொண்டுவரப்பட்டு கொள்கலனை கைரேகை பரிசோதனைக்குட்படுத்திய போது இருவரின் கைரேகை அடையாளங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
தாக்குதல் சம்பவத்தை நடத்தியவர்கள் பத்து லட்சத்துக்கு பெறுமதியான பொருட்களையும் வாகனங்களையும் சேதப்படுத்தியுள்ளனர். வன்முறையில் ஈடுபட்ட கும்பல் வீதியூடாக தப்பிச் சென்று சிசிடிவி காணொளிகள் காவல்துறையினருக்கு கிடைத்துள்ளன. இவற்றை கொண்டு காவல்துறையினர் பல கோணங்களிலும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் வன்முறை குழு ஒன்று அட்டகாசத்தில் ஈடுபட்டதுடன் வீட்டிலிருந்து நகை மற்றும் பணம் என்பவற்றையும் திருடிச் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டில் உள்ளவர்கள் நேற்று வெளியே சென்றிருந்த நிலையில் வீட்டுக்குள் புகுந்த வன்முறை குழுவினரின் வீட்டிலிருந்த தையல் இயந்திரம், குளிர்சாதன பெட்டி, ஜன்னல் கண்ணாடிகள், வீட்டு கதவு, ஒலிபெருக்கி சாதனங்கள், தொலைக்காட்சி உள்ளிட்ட பல பொருட்கள் அடித்துடைத்து சேதமாக்கப்பட்டதுடன் வீட்டிலிருந்து இரண்டு லட்சத்து பதினோராயிரம் ரூபாய் பணம், மூன்று பவுன் சங்கிலி மற்றும் இரண்டு பவுன் காப்பு என்பவற்றை திருடிச் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இது குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த நிலையில் அயல் வீட்டிலிருந்து சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆராய்ந்துள்ளனர். இதேவேளை தாக்குதலை மேற்கொண்ட ஒருவர் மன்னிப்பு கேட்பதற்காக வந்த வேளை போலீசாரால் அவர் கைது செய்துள்ளனர். அவரை விசாரணைகள் மேற்கொண்டு வரும் போலீசார் ஏனையோரையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிற்கு சொந்தமான கொரகொல்ல வளவே தோட்டத்தில் தேங்காய் திருட முற்பட்ட ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்ட குற்றச்சாட்டின் பேரில் காணி காவலாளிகள் இருவரை துப்பாக்கிகளுடன் நிட்டம்புவ போலீசார் கைது செய்துள்ளனர். நிட்டம்புவ ஹொரகொல்லாம பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த நிலையில் வட்டுப்பிட்டியல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் மேல் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இவர் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் திகதி கந்தக்காடு புனர்வாழ்வு நிலையத்திலிருந்து புனர்வாழ்வளிக்கப்பட்டவர் என்பதும் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.